Yesuvin anbu. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். சங்கீதம் நூற்றி பதினைந்தாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். கர்த்தர் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் வர்த்திக்க பண்ணுவார். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். அவர் இன்று முதல் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் ஆசீர்வதித்து உயர்த்த வல்லவராயிருக்கிறார். இது உங்கள் நிலைமையை பார்த்து ஆண்டவரே, ஏன் ஆண்டவரே என்று வருத்தப்படுகிறதை கர்த்தர் அறிவார். உங்கள் கேள்விகளை அவர் அறிந்திருக்கிறார். மகனே, மகளே, கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். உங்கள் துக்க நாட்கள் முடிந்து போனது. கர்த்தர் உங்களை ஜெயத்தை கொடுத்து உங்களை ஆசீர்வதிக்க வல்லவராயிருக்கிறார். இந்த தேசத்தின் நன்மையை உன் சந்ததிகள் புசிப்பார்கள், தேசத்தை ஆண்டு கொள்ளுவார்கள். அவர் உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்வார். உங்களையும் உங்கள் சந்ததியையும் உங்கள் பிள்ளைகளையும் ஆசீர்வதித்து அவர் வர்த்திக்க பண்ணுவார். அவர் பெருக செய்வார். பெருக செய்து அவர் உயர்த்த வல்லவராயிருக்கிறார். அவர் சொல்லியபடியே செய்கிற தேவன். உன் கேள்விக்கெல்லாம் அவர் பதிலாயிருந்து உன் தலையை உயர்த்தி உன் சந்ததியை ஆசீர்வதிக்கிற தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். ஆமென்.